அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் பரிசுத்த வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். குறிக்கப்பட்ட நாட்கள். இந்த குறிக்கப்பட்ட நாட்கள்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நெருக்கமான ஒரு தொல்லையில் இருப்போம். அதாவது கடன் தொல்லையாக இருக்கும், இல்லை பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுத்த அதற்குண்டான கடத்தில் இருப்போம். இந்த கடன் இந்த பிள்ளைங்களுக்காக அவரோட படிப்புக்கு வேண்டி நெருக்கத்தில் இருப்போம். இது எல்லாமே ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு காரியத்தின்படி நெருக்கமாக இருப்போம். அநேக நாள் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் நமக்கு அதிலிருந்து விடுதலையே கிடைக்காது. சோர்ந்து போயிடுவோம். ரொம்ப சோர்ந்து போயிருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் காண்கிற தேவன் அந்த நேரத்தில் யாரோ ஒரு ஊழியக்காரர் வீட்டுக்கு அனுப்புவார். அனுப்பிட்டு அவர் வார்த்தையை சொல்லிட்டு போவார். அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே புதுசாக நம்ம வீட்டில் வைத்த ஒரு மரத்துலேருந்து கனி கொடுக்கக்கூடிய மரத்துலேருந்து பூ பூத்தா நமக்கு எப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும், அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். மீண்டுமாக அந்த சந்தோஷம் இருக்கிற வேளையிலும் ஒரு அளவுக்கு நமக்கு அவர் கொடுத்த வார்த்தைகள் நமக்கு ஒரு சமாதானம் தான் இருக்குமே தவிர விடுதலை கொஞ்சம் காலங்களாகும். அப்படி இப்படி இருக்கிற வேளையில் அப்போ காலமெல்லாம் எனக்கு இதுதான் கதியா, நான் இப்படியே தான் இருக்கணுமா? இங்கே இந்த எண்ணத்துக்கு நம்ம சோர்வடைந்து போகிற வேளையில தான் நம் தேவன் என்ன பண்ணுவார்னா, மீண்டுமாக ஒரு ஊழியக்காரனை அனுப்பி மீண்டுமாக வார்த்தையை கொடுப்பார். அந்த வார்த்தையில மீண்டுமாக நம்ம பலம் பெறும்படியாக அந்த வார்த்தைகள் என்ன இருக்குன்னா, உங்கள் வீட்டில் வைத்த அந்த மரத்துலேருந்து எப்படி முதல் முறையாக ஒரு பூ பூத்துதோ, எப்படி சந்தோஷப்பட்டீங்களோ அதே மாதிரி அதில் ஒரு காய் காய்க்கும். அந்த காய் காய்க்கும் போது அவர் கொடுத்த வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் உங்களை சோர்வுலேருந்து ஒரு பலம் கொடுக்கக்கூடியதாக ஒரு மகிழ்ச்சி உண்டா இருக்கும். இது எல்லாமே ஒரு காலகட்டங்கள் உண்டு. இதுக்கு எப்போ இவர் நம்ம இந்த இக்கட்டான நிலைமையிலிருந்து நம்ம எப்போ விடுதலை ஆகுவோம்னா, நாம் வைத்த மரத்துலேருந்து பூ பூத்துது, ஒரு பிஞ்சு விட்டுது, அதை கனி காய்ச்சி அந்த கனியை நம்ம புசிக்கும் போது தான் அந்த மரத்து மேலே நமக்கு ஒரு தனி மரியாதை. நான் சொன்னது மரம் என்று சொன்னது நம்முடைய சூழ்நிலையான பாடுகளை. இது எல்லாமே தேவன் ஒரு குறிப்பிட்ட காலங்களை வைத்திருக்கிறார். நாம் அவரோடு ஐக்கியப்படும்படியாகவே.
இன்னும் ஒன்று, மூன்று காரியம் இருக்கு நம்முடைய பாடுகள் வருவதற்கு. மூன்று காரியம்: ஆவி, ஆத்மா, சரீரம். இந்த மூன்றிலிருந்து நமக்கு எந்த விதத்துல பாடு வந்திருக்கு? ஒரு ஒரு பறவையோ மிருகமோ எடுத்தீங்கன்னா அவங்க எதை காத்துக்கொள்ள கடினப்படணும், அதுங்களுக்கு ஒரே ஒரு காரியம் ஜீவன் மட்டும்தான். அந்த ஜீவனை காத்துக்கொள்வதற்கு தான் பறவைங்களும் சரி மிருகம் எல்லாமே அந்த ஜீவனை மேலே மட்டும்தான் ஒரே ஒரு காரியம் அவங்களுக்கு அந்த ஜீவனை காத்துக்கொள்ளணும். ஆனால் மனுஷனுக்கு மட்டும்தான் ஆவியிலையும் ஆத்மாவிலையும் சரீரத்திலும் இந்த மூன்றிலையும் அவன் காத்து கொள்ள வேண்டும். அந்த காத்து கொள்ளும்போது நம்ம எதிலையாவது ஒரு காரியத்தில் நம்ம தவறினோம் என்றால் பாடுகள் வரும். இந்த பாடுகள் நிரந்தரம் அல்ல, எந்த பாடுகளும் சரி. அப்போ நம்ம இந்த ஜெபத்தில் இருக்கும்போது ஒரு காரியத்தை வேண்டி நம்ம அனுதின ஜெபம் பண்ணுறோம் இல்லையா, எனக்கு இதிலிருந்து நான் விடுதலை ஆகணும்னு, இந்த ஜெபங்கள் தான் நீங்கள் எதில் நாம் வந்து விழுந்தோம் என்று தெரியாது, அந்த ஜெபத்திலாக தேவன் மீண்டுமாக நம்மளை பலப்படுத்தி நிறுத்துவார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா யோபு ஏழாம் அதிகாரத்தில் ஒன்றாவது வசனம் இங்கே பார்த்தீங்கன்னா, பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவோ. கிறிஸ்துவுக்குள்ள வந்தவங்க எல்லாத்துக்கும் ஒரு போராட்டம் உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு போராட்டம் உண்டு. ஆனாலும் அந்த போராட்டமே வாழ்க்கை இல்லை. தேவன் எல்லாவற்றையும் சரி, போராட்டம் தேவன் கொடுப்பதல்ல, தீமையை கொடுப்பதில் தேவன் அல்ல. கிறிஸ்துக்குள்ளே இருக்கும்போது உலகத்திலிருந்து தான் நமக்கு ஒரு போராட்டம் வரும். ஆனாலும் தேவன் அந்த உலகத்திலிருந்து நம்ம மீட்டெடுப்பார். என்னவென்றால் இந்த மூன்று காரியத்தில் நாம் ஏதோ ஒரு காரியத்தில் தேவனுக்கு விரோதமாக நடந்திருப்போம். அந்த காரியத்தின் மூலமாக இங்கே பார்த்தீங்கன்னாலும் யோபு ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவோ, அவன் நாட்கள் ஒரு கூலிக்காரன் நாட்களைப் போல இருக்கிறது அல்லவோ. கூலிக்காரனோட நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு சரி, அவன் ஒரு மாதம் ஃபுல்லாக வேலை செஞ்சாலும் அவனோட தேவைகள் நடுப்புல அநேக தேவைகள் இருக்கும். ஆனால் அந்த ஒரு மாத சம்பளத்தை வாங்குறதுக்கு அவன் முப்பது முப்பத்தோரு நாட்களையும் அவன் அந்த கடினப்பட்டு தான் ஆகணும். அவனு அந்த கஷ்டமான ஒரு சூழ்நிலையில தான் அவன் அந்த வேலையை செய்து முடிக்கணும். அவன் எதுக்கு காத்திருப்பான்னா, அனுதினமும் படுற கஷ்டத்தின் மூலமாக அவனுக்கு அந்த எப்போ பலன் வரும்னா அந்த ஒன்றாம் தேதி சம்பளம் வரும்போது தான் அவன் கையில் அந்த பணம் வந்தால் தான் அவனுக்கு சந்தோஷம். இங்கே நம்மளுடைய காரியமும் அநேக பாடுகள்னால் நம்ம எப்போ தான் விடுதலை நம்ம நினச்சிருப்போம்.
எப்படி ஒரு கூலிக்காரனுக்கு ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் அவன் அந்த ஒன்றாம் தேதி சம்பளத்தை பார்க்கறதுக்கு அந்த முப்பத்தொரு நாளும் அவன் எப்படியெல்லாம் அவன் கடினப்படுகிறான், எல்லாமே இதே சூழ்நிலை தான் நமக்கும். ஆனால் அந்த ஒன்றாம் தேதி வரும்போது, அதாவது நம்முடைய பாடுகள்லேருந்து நமக்கு விடுதலை அடையும் போது பார்த்தீங்கன்னா நம்ம அடையிற மகிழ்ச்சி, அந்த முப்பத்தொரு நாள் அவன் பட்ட அந்த கஷ்டம் எதுவுமே ஞாபகத்தில் வராது, எல்லாம் பின்னாக போயிடும். அதை தான் இந்த வார்த்தையில் பார்த்தீங்கன்னா குறிக்கப்பட்ட நாட்கள். இன்றைக்கி நீங்கள் கஷ்டப்படுறீங்க, வேதனைப்படுறீங்கன்னா அது நிரந்தரம் அல்ல, அதை எல்லாவற்றையும் தேவன் மாற்றி போடுவார். இப்படி கடினமான ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தேவன் சொல்கிற, ஆவியான சொல்கிற வார்த்தை, எல்லாவற்றையும் ஒரு நாட்கள் உண்டு, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியான அந்த நாளை வெளிப்படுத்தின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாம ஒன்றுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.